ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே ஈஸியாக எப்படி சீக்கிரமாக செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் குக்கர் எடுத்து வச்சுட்டேன். இதில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சோன்னு பார்த்திங்கன்னா நம்ம பிரிஞ்சில அனாசிப்பூ, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சோன்னே பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தணும்னு நினச்சிங்கன்னா சின்ன வெங்காயமும் சேர்த்திக்கலாம். இப்போ நான் பெரிய வெங்காயமாக பார்த்து சேர்த்திருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா சேர்த்தும் போது நமக்கு அந்த சிக்கன் குழம்புலேருந்து வர ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய தக்காளியாக பார்த்து எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெங்காய தக்காளிலாம் வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணுன்னா தான் நமக்கு அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா அந்த வெங்காயத்தை வதக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா வெங்காயம் வதக்கின பிறகு நம்ம ஒவ்வொரு பொருளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் அதோடு சேர்க்குறேன். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்கன் கழுவி மட்டும் எடுத்துட்டால் போதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு chicken kulambu ரெடி ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு அவசரத்துக்கு வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருங்க வேலை. இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக குழம்பு தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசஸ்லாம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாக வேணும்னாலும் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலாலாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு சிக்கன்லேருந்து விட்டு வர தண்ணியே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கணும். இப்போ இடையில நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எப்போதுமே நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த சிக்கனை வதக்கும் போது தான் பார்த்திங்கன்னா அதோடய டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அது நல்லா சிக்கன் கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அதுலேயும் நம்ம தண்ணி விடுவோம். ஸோ தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் தேங்காய் சேர்த்துருக்கேன். உங்களோட குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் எல்லா பொருளுமே ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய், வெங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கதை அதோடு சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சோடனே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு விசிலில் ஆஃப் பண்ணிட்டோன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துருங்க. அதே மாதிரி குழம்புமே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப வாசமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கிரேவி மாதிரி வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில்லேருந்து மூணு விசில் வரைக்குமே விடுங்க. நல்லா சூப்பரான நமக்கு chicken kulambu ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போது நமக்கு ஸ்டீம் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான chicken kulambu நமக்கு ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.